சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ஸஹர் நேர கேள்வி பதில் நிகழ்ச்சி. இதுவரை இரண்டு கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அளித்திருக்கிறீர்கள். உங்களுக்கான பரிசு இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற புத்தகம் உங்களுக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, நபி அவர்கள் ஹஜ் செய்யும் போது மக்காவில் எந்த நேரத்தில் நுழைந்தார்கள்? காலை நேரத்தில், மாலை நேரத்தில், இரவு நேரத்தில், மதிய நேரத்தில். உங்களுக்கான நேரம். நபி அவர்கள் ஹஜ் செய்யும் போது மக்காவில் எந்த நேரத்தில் நுழைந்தார்கள்?
காலை
கலந்து சொல்லலாம்.
ஏ காலை நேரத்தில்.
ஏ காலை நேரத்தில். நேரம் உங்களுக்கு இருக்கு. காலை நேரம் சொல்லி தவறான பதில் போயிடுச்சுன்னா வெளில போற மாதிரி இருக்கும். சார் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா? சரியான பதிலை சகோதரர் சொல்லியிருக்கிறார்களா? அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதிலை சகோதரர் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவ எனுமிடத்தில் இரவு தங்கி காலையில் மக்காவில் நுழைந்தார்கள்.
உங்களுக்கான நான்காவது கேள்வி, ரமலான் நோன்புக்கு முன்னால் எந்த நோன்பை மக்கள் நோற்று வந்தார்கள்? ஏ ஆசுரா நோன்பு, பி சவ்வால் நோன்பு, சி அரஃபா நோன்பு, பி திங்கள் வியாழன் நோன்பு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஏ ஆஷுரா நோன்பு.
ஆசுரா நோன்பா?
ஆஷுரா நோன்பு.
இது சம்பந்தமா ஏதாவது ஞாபகம் உங்களுக்கு hadees ஞாபகத்துக்கு வருதா? என்ன hadees ஞாபகத்துக்கு வருது?
கேள்வி. ரசுல்லா வந்து முன்னாடி மக் அங்கே இது யூதர்கள்லாம் வந்து முன்னாடி வந்து ஆஷுரா நோன்பு முஹர்ரம் மாசத்துல பத்தாவது நாள் நோன்பு வைப்பதா சொல்லி வழக்கம் இருந்துச்சு. ரசுல்லாக்கு தான் ரமலான்ல நோன்பு வந்ததா கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. சரியான விடையா பார்ப்போமா? ஏ சரியான விடை. இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்தார்கள், ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் மக்கள் ஆசுரா முஹரம் பத்தாவது நாளில் நோன்பு நோற்று வந்தார்கள். அதுதான் காபாவுக்கு புதிய திரை போடப்படும் நாளாக இருந்தது. ஆதாரம் புகாரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு.
நீங்கள் இதுவரை நான்கு கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு புத்தகத்தை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை பார்த்து நபிகளார் உம்மை முத்தமிட்டிருக்காவிட்டால் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று கூறியவர் யார்? ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, பி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, டி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம்.
சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
என்னங்க கரெக்டாக சொல்லிட்டீங்களா?
ரொம்ப
கரெக்டாக.
டவுட் இல்லையா?
கான்ஃபிடண்ட்டாக தெரியும் அவருக்கு.
அஞ்சாவது கொஸ்டின் உங்களுக்கு இது.
ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
தவறாக சொல்லிட்டீங்கன்னா வெளில போயிருவீங்க. கன்ஃபார்மா? நான் சித்திக் பாய், உங்க பார்ட்னர் கரெக்டாக இருக்காரா? கன்ஃபார்மா?
நான் தெளிவாக இருக்கா தம்பி.
கம்ப்யூட்டர் ஜி சி உமர் அலி அல்லாஹூ கரெக்டா சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது.
ஆபிஸ் இப்னு ராபியா அறிவித்தார், உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ருல் அஸ்வத் அருகில் வந்து அதை முத்தமிட்டுவிட்டு, நீ தீங்கோ நன்மையோ அளிக்க முடியாத ஒரு கல்தான் என்பதை நான் நன்கறிவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட்டிருப்பதை காணவில்லை என்றால் உன்னை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்றார்கள். ஆதாரம் புகாரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரை QURAN சுன்னாவை பேணக்கூடியவர்கள். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அது நபிகளாருடைய அங்கீகாரம் பெற்ற செய்தியா என்பதை பார்த்து நம்முடைய மார்க்க சிந்தனையை வளர்த்துக் கொள்கிறோம். உங்களுக்கான ஆறாவது கேள்வி, நபிகளார் மதீனா ஹிஜ்ரத் செய்த போது வழிகாட்டி நியமித்தவரை எத்தனை நாட்கள் கழித்து சவுர் குகைக்கு வர சொன்னார்கள்? ஏ மூன்று நாட்கள், பி ஐந்து நாட்கள், சி நான்கு நாட்கள் கழித்து, டி ஆறு நாட்கள். உங்களுக்கான நேரம்.
மூணு நாட்கள் தான். ஏ ஏ மூன்று நாட்கள் கழித்து.
ஏ மூன்று நாட்கள் கழித்து. கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கிறாரா? விறுவிறுப்பாக இந்த நிகழ்ச்சி சென்று கொண்டிருக்கிறது. சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்காவது hadees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அலி அவர்களும் பனு தீல் குலத்தைச் சேர்ந்த ஒருவரை வழிகாட்டுவதற்காக கூலிக்கு அமர்த்தினார்கள். அவர் குகைகளில் இறைமறுப்பாளரின் மார்க்கத்தில் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அலி அவர்களும் தம் ஒட்டகங்களை அவரிடம் கொடுத்து மூன்று இரவுகள் கழித்து எங்கள் ஒட்டகத்துடன் சவுர் குகையில் எங்களை சந்திக்க வேண்டும் என்று அவரிடம் கூறினார்கள். ஆதாரம் புகாரி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு.
உங்களுக்கான ஏழாவது கேள்வி, ஓரிரை கொள்கையை சொன்ன நபிகளாரை எவ்வாறு பழித்தனர்? ஏ பைத்தியம் பிடித்தவர், பி எழுத படிக்க தெரியாதவர், சி ஆண் வாரிசு இல்லாதவர், டி வரம்பு மீறியவர். உங்களுக்கான டைம்.
ஏ பைத்தியம் பிடித்தவர்.
ஏ பைத்தியம் பிடித்தவர். சித்திக் பாய் ஓகேவா? கன்ஃபார்ம் போயிடலாமா? போயிடலாமா? ஏ என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ஏ சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி சொல்லுங்க. ஏ சரியான பதில். இதற்கான ஆதாரம்?
நம் தூதராகிய அவர்களின் தோழருக்கு எவ்வித பைத்தியமும் இல்லை என்பதை அவர்கள் சிந்திக்கவில்லையா? அவர் தெளிவாக எச்சரிப்பவர் தவிர வேறில்லை. அல் QURAN ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நாலாவது வசனம்.
ஏழு கேள்விகளுக்கு மிக சரியான பதிலை சொல்லி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் அதிகாரப்பூர்வ வார இதழான நடுநிலை சமுதாயம் ஒரு வருட சந்தாவை அன்பளிப்பாக நீங்கள் பெறுகிறீர்கள். உங்களுக்கான எட்டாவது கேள்வி, நஜ்ஜாசி மன்னருக்கு தொலைவித்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை தக்பீர் கூறினார்கள்? இரண்டு, பி மூன்று, சி நான்கு அல்லது ஐந்து, டி நான்கு. உங்களுக்கான நேரம். நஜ்ஜாசி மன்னருக்கு தொலைவித்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை தக்பீர் கூறினார்கள்? இது உங்களுக்கான எட்டாவது கேள்வி. இதற்கு சரியான பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் ரியாலு சாலிஹின் மார்க்க புத்தகம் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும்.
டி நான்கு.
டி நான்கு கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
சித்திக் பாய், கரீம் பாய் சொல்றது கரெக்டு தானா?
ஆ கரெக்டு, லாக் பண்ணுங்க.
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி லாக் பண்ணுங்க. நான்கு என்பது சரியான விடை. இது புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாஷியின் மரணச் செய்தியை தன் தோழருக்கு அறிவித்துவிட்டு பிறகு சற்று முன்னால் நகர்ந்தார்கள். மக்கள் அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு தக்பீர்கள் கூறி ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். ஆதாரம் புகாரி ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு.
இதுவரை நீங்கள் எட்டு கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி ரியாலு சாலிஹின் மார்க்க புத்தகத்தை நீங்கள் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். சித்திக் பாய், எத்தனை வருடமாக ஏகத்துவ பிரச்சார பணியில் இருக்கிறீர்கள்?
தொடர்பில் இருக்குன்னா சுமாராக ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கேன். காலே காலேஜுக்கு காலேஜுக்கு அப்புறமா இருந்து
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க பணி. ம் இருபத்தஞ்சு வருட ஏகத்துவ பிரச்சார பணியில உங்களை மனம் ஈர்த்த தாவா பணின்னு எதை சொல்லலாம்? என்ன பணி செஞ்சிருக்கீங்க?
தனிநபர் தாவாக்கள் தான் ரொம்ப ஆர்வமான விஷயங்கள். ஆனால் புக் ஸ்டாலில் தான் நிறைய கலந்துருக்கேன். புக் ஸ்டாலில் வரப்போ நின்று வாட்டர் பாஸ் சோரில் வருவாங்க. நம்ம அந்த விஷயத்தை பேசுறதுக்கு அவங்க ஏதாவது கேட்பாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, நம்ம சொல்லுவோம். அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஈர்ப்பான விஷயம்.
மன நிறைவா செஞ்சிருக்கீங்களா? மன நிறைவு இருக்கா? இத்தனை வருடங்களா இன்னும் செஞ்சிருக்கிறோம் போதும்னு நினைக்கிறீங்களா? இன்னும் தீவிரமாக செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இன்னும் நிச்சயம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். மௌத்தா போகிற வரைக்கும் நம்ம இதில் ஸ்டூடெண்ட் தான்.
ம் ஆஹா,
அதுக்கு ஃபுல் ஸ்டாப் இல்லை, தேடிட்டே இருக்க வேண்டியது தான்.
கண்டிப்பா.
இதில் சொல்ல முடியாது. அல்லாவுக்காக மன மன நிறைவுங்கிறது வேற, தேடல் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அதில் சேச்சுரேட் ஆகிட்டோம், திருப்தி அடைஞ்சிட்டோம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை நிச்சயமா.
கரீம்பாய், நீங்க உங்களை எப்படி இந்த ஏகத்துவம் ஈர்த்தது?
நான் எட்டாவது படிக்கும் போது இங்கே இந்த பள்ளியில் வந்தேன். ஒரு நாள் ரமலான் மாதத்துக்கு தான் வந்தேன். வந்தப்போ அங்கே bayanலாம் கேட்கும்போது பிடிச்சிருந்துச்சு. அப்போவே நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்டுங்களாம் ஒரு நாலு பேர் வந்தோம். எல்லாத்துக்குமே இந்த இடம் பிடிச்சிது. bayanலாம் கேட்கும் போது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து அப்படியே மதரசாவில் படிக்க ஆரம்பித்தோம். அப்படியே படித்து இந்த கொள்கையை ஃபுல்லாக தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம்.
bayanில் QURAN சுன்னாவை மேற்கோள் காட்டி உபதேசங்கள் இருக்கும், அது ஈர்க்கக்கூடியதாக இருக்கும்.
ம் ஆமாம்.
மிக சிறப்பாக எட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி ரியாலு சாலிஹின் மார்க்க புத்தகத்தை பரிசாக பெற்றிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கான ஒன்பதாவது கேள்வி. மக்காவில் புனித எல்லையில் எந்த புல்லை பிடுங்கிக் கொள்வது அனுமதிக்கப்பட்டது? ஏ இத்கிர் என்ற புல், பி அத்கீர் என்ற புல், சி நத்கீர் என்ற புல், டி உத்கீர் என்ற புல். உங்களுக்கான நேரம்.
ஏ எத்கிர்.
இத்கீர் கன்ஃபார்மா?
ம் கான்ஃபிடன்ட்.
போயிடலாமா?
ம்
ஏ என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள், இத்கீர் என்ற புல் என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலா கம்ப்யூட்டர் ஜி சொல்லுங்க. ஏ சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இது புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார், அல்லாஹ் மக்காவை புனிதமாக்கியுள்ளான். எனக்கு முன்புள்ள யாருக்கும் இந்த போரில் புரிதல் அனுமதிக்கப்படவில்லை. எனக்கு பின்பும் யாருக்கும் அனுமதிக்கப்பட மாட்டாது. எனக்கு மட்டும் பகலில் சற்று நேரம் மக்கா வெற்றிக்காக அனுமதிக்கப்பட்டது. எனவே இனி மக்காவில் உள்ள புற்கள் களையப்படக்கூடாது, மரங்கள் வெட்டப்படக்கூடாது, வேட்டை பிராணிகள் விரட்டிக்கடிக்கப்படக்கூடாது. அறிவிப்பு செய்பவர்களை தவிர வேறு யாரும் இங்கே கீழே விழுந்து கிடக்கும் பொருட்களை பொறுக்கக்கூடாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது என் தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இத்கீர் என்ற புல்லை தவிரவா தவிரவா அது நம்முடைய கபறுகளுக்கும் பொற்கொள்ளர்களுக்கும் தேவைப்படுகிறதே என்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்கீர் என்ற புல்லை தவிர என்றனர்.
இது புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்க இப்போ வந்து இரண்டாவது சுற்றில முதல் கேள்வியை பதில் சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் இரண்டு கேள்வி இருக்கு. இந்த இரண்டாவது சுற்றுல உங்களுக்கு பிப்டி பிப்டி ஆப்ஷன் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கான பத்தாவது கேள்வி, இறைவன் கூறிய அறிவுரைகளில் ஒரு பகுதியை மறுத்தவர்கள் யார்? ஏ இறை மறுப்பாளர்கள், பி கிறிஸ்தவர்கள், சி நெருப்பு வணங்கிகள், டி யூதர்கள். உங்களுக்கான நேரம்.
பி கிறிஸ்தவர்கள்.
கன்ஃபார்மா? கேள்வி நல்லா படிச்சிட்டீங்களா?
ஆ,
இறைவனின் கூறிய அறிவுரைகளில் ஒரு பகுதியை மறுத்தவர் யார்?
ஒரு பாதியை ஏற்று ஒரு பாதியை மருத்துவர்கள் கிறிஸ்தவர்கள்.
கிறிஸ்தவர்கள் தான். கன்ஃபார்ம் தான்.
ஆ கன்ஃபார்ம்.
ஏன்னா கரீம் பாய், சித்திக் பாய் ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு, நீங்க யோசிக்கிற மாதிரி தெரியுது.
ஓகே.
ஓகேவா? பி கிறிஸ்தவர்கள் என்கின்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சரியானதா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அல் QURAN இல் ஐந்தாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம்.
நாங்கள் கிறித்துவர்கள் என்று கூறியோரிடமும் வாக்குறுதி வாங்கினோம். அவர்கள் தமக்கு சொல்லப்பட்ட அறிவுரையின் ஒரு பகுதியை மறந்தனர். ஆதாரம் அல் QURAN ஐந்தாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம்.
நீங்கள் பத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். உங்களுக்கான பதினோராவது கேள்வி கம்ப்யூட்டர் ஜி, ஜனாசா தொழுகையில் ஃபாத்திஹா அத்தியாயத்தை சப்தமிட்டு ஓதிய நபித்தோழர் யார்? ஏ இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, பி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, சி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரே பதில் இரண்டு இடத்தில் இருக்கிறது.
Ibn Abbas. B B Ibn Abbas ரலியல்லாஹு அன்ஹு.
பி
இப்னு அப்பாஸ்.
கன்ஃபார்மா? ஏ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளலாம். தவறான விடையா இருந்தால் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறி விடுவீர்கள்.
இல்லை, ஃபிஃப்டி ஃபிஃப்டிலையும் கூட திரும்ப அந்த ரெண்டுமே சந்தேகத்துக்குரியதே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரே ஆன்சர் ரெண்டு வாட்டி கொடுத்துருக்கனால கீழே இருக்க ரெண்டு ரிமூவ் ஆச்சுன்னா அது வேஸ்ட் மாதிரி தான். அதனால் பரவாயில்ல, அதுவே எடுத்துக்கலாம்.
பி ஏ புரியுங்க. கம்ப்யூட்டர் ஜி பி என்பதை சகோதரர் சொல்லியிருக்கிறார்கள். பி சரியான விடையா? சரியான விடை. இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது.
தல்ஹா பின்
சரி, ரைட்டு.
hadees.
அப்துல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் நின்று ஜனாதா தொழுகை தொழுதேன். அப்போது அவர்கள் ஃபாத்தியா அத்தியாயத்தை சப்தமாக ஓதினார்கள். பிறகு நீங்கள் இது ஒரு நபி வழி என்பதை அறிந்து கொள்வதற்காகவே சப்தமிட்டு ஓதினேன் என்றார்கள். ஆதாரம் புகாரி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து.
நீங்கள் இதுவரை பதினோரு கேள்விகளுக்கு பதில் சொல்லி இரண்டாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கான பிப்டி பிப்டி சாய்ஸ் முடிந்துவிட்டது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் மார்க்கம் சார்ந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு சகோதரர் சித்திக் அவர்களும் கரீம் அவர்களும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக பதில்களை சொல்லிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான மூன்றாவது சுற்றுக்கான கேள்வி, இணை வைப்பவர்களினால் ஏற்பட்ட தழும்புகளை பிற்காலத்தில் யாருக்கு முன்னால் கபாப் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் காட்டினார்கள்? அபுபக்கர் அலி அல்லாஹ் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், உஸ்மான் அலி அல்லாஹு ஆட்சி காலத்தில், அலி அலி அல்லாஹு ஆட்சி காலத்தில், உமர் அலி அல்லாஹு ஆட்சி காலத்தில். உங்களுக்கான நேரம்.
சரி, ம், உங்களுக்கு எது தெரியும்?
இணை வைப்பவர்களினால் ஏற்பட்ட தழும்புகளை பிற்காலத்தில் யாருக்கு முன்னால் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டினார்கள்?
ஆப்ஷன் எடுத்துக்கலாமா? ம் ம் சரி, ஆடியன்ஸ் போல்.
ஆடியன்ஸ் பயன்படுத்திக்கிறீங்க.
ம்
ஆடியன்ஸ் உங்களுடைய உதவியை கரீம் அவர்களும் சித்திக் அவர்களும் கேட்டிருக்கிறார்கள். ஏ அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் என்ற சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். பி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். பி அலி ரலியல்லாஹு அவர்கள் என்பவர்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். டி உமர் அலி அல்லாஹு அவர்கள் என்பவர்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். ஏ இரண்டு, B zero, C zero, D பதிமூன்று நபர்கள். உங்களுடைய நேரம் பதினைந்து வினாடி, அதற்குள் உங்கள் சொல்ல வேண்டும்.
டியா?
D D Umar Ali அல்லாஹு அன்ஹு.
D D Umar அலிலாஹ் வாட்ச்.
டி சரியான விடையா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லி
உமர் அலி அல்லாஹு அவர்களின் அமைச்சரவையில் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் முன்னிலையில் காட்டினார்கள். ஆதாரம் இப்னு மாஜா நூற்றி ஐம்பதாவது hadees.
சகோதரர் சித்திக் மற்றும் கரீம் அவர்கள் தனது பனிரெண்டாவது கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி மூவாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் இப்னு மாஜா நூத்தி ஐம்பதாவது hadees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான பதிமூன்றாவது கேள்வி, இஸ்லாத்தை ஏற்றதற்காக மக்காவில் அடைத்து கொடுமைப்படுத்தப்பட்ட மூன்று நபித்தோழர்கள் யார்? அமீர் பின் புகைரா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலி அல்லாஹு அவர்கள், ஜைது பின் ஹாரிசா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், பி வலிது பின் வலிது ரலி அல்லாஹு அவர்கள், சலாமா பின் ஹிஷாம் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், ஐயாஸ் பின் அபி ரபிஆ ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், சி ஹமாமா ஜின்னிரா உம்மு உபைஸ் அலி ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், அபுதர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபீர் ரலி அல்லாஹு அவர்கள். உங்களுடைய நேரம்.
ஏ சிடி இல்லை.
நீங்க ஆடியன்ஸ் போல பயன்படுத்திட்டீங்க. இதுவரை மூன்றாயிரம் ரூபாயை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இஸ்லாத்தை ஏற்றதற்காக மக்காவில் அடைத்து கொடுமைப்படுத்தப்பட்ட மூன்று நபித்தோழர்கள் யார்?
ஏ ஏ
ஏ அமீர் பின் புகைரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அடுத்து பிலால் ரலி அல்லாஹ் அவர்கள், அடுத்தது ஜெயிது பின் ரலி அல்லாஹ் அவர்கள், ஹாரிஸ் ரலி அல்லாஹ் அவர்கள்.
ஜைத் பின்
கரெக்டா?
ஏ.
கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, இதுவரை பனிரெண்டு கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் சொல்லிக் கொண்டு வந்த கரீம் மற்றும் சித்திக் சகோதரர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள். சரியான பதில் வலிது பின் வலித் ரலி அல்லாஹு, சலாமா பின் ஷியாம் ரலி அல்லாஹு, ஆயிஷா பின் பி வலிது பின் வலிது ரலி அல்லாஹு, சலாமா பின் ஷியாம் ரலி அல்லாஹு, ஐயாஸ் பின் அபி ரபிஆ ரலி அல்லாஹு அவர்கள் என்பதுதான் சரியான விடை. இதற்கான பதில், இதற்கான விளக்கம் பதுகுல் பாரி நான்காயிரத்தி ஐநூத்தி அறுபதில் இடம்பெற்றிருக்கிறது. ஹதீஸின் விளக்க உரை இது. இதுவரை மிக சிறப்பாக பதிலளித்து மூன்றாயிரம் ரூபாய் வரை பரிசை பெற்ற சகோதரர்கள் அந்த பரிசை இழந்து மார்க்க கல்வியறிவை மட்டும் பரிசாக பெற்று செல்கிறார்கள். அவர்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பில் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கான ஒரு ஆறுதல் பரிசு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.